இந்தியாவின் இருண்ட காலம் இந்த புத்தகம். இந்த புத்தகம் வந்து என்ன அப்படின்னாக்கா, சசி தரூர் இப்போ எம்பியா இருக்கிறார் இல்லையா, அவர் வந்து an era of darkness அப்படின்னு ஆங்கிலத்தில் எழுதின புத்தகத்தை வந்து தமிழில் வந்து JK Rajasekaran அவர் வந்து தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்காரு. ரொம்ப ஒரு அற்புதமான புத்தகம். வரலாறு தெரிஞ்சுக்கணுன்னா படிக்கணுன்னா கண்டிப்பாக படிக்க வேண்டிய ஒரு புத்தகம். நாம் வரலாறுல என்ன படிச்சிருப்போம்? நம்ம வந்து பெருசாக வந்து நம்ம ஸ்கூலில் வந்து ராபர்ட் கிளைவ் வந்தார், வாரன் ஹேஸ்டிங்ஸ் வந்தாங்க, இந்த மாதிரி அவங்கள பற்றி சுருக்கமான விஷயங்கள் படிச்சிருக்கிறோம். இந்த புத்தகத்தில் எலாபரேட்டடாக வந்து அவங்க எப்படி வந்து இங்கே இருக்கிற செல்வங்கள்லாம் வந்து கொள்ளையடிச்சிட்டு போனாங்க அப்படிங்கிற விஷயத்தை வந்து அற்புதமாக அனலைஸ் பண்ணியிருக்காங்க இந்த புத்தகத்தில். இப்போ நம்ம வந்து வெள்ளைக்காரங்க வந்து அது பண்ணாங்க, இது பண்ணாங்க, நல்லது பண்ணாங்க அப்படின்ற விஷயங்கள் வந்து சொல்கிறது உண்டு. அதுக்கேற்ற மாதிரி புத்தகங்களும் நிறைய இருக்குது. இப்போ என்னென்னாக்கா, நம்ம கிராமங்களில் ஒரு பழமொழி சொல்லுவாங்களே நம்ம ஊரில், அதாவது தேன் எடுக்கிற வந்து முழங்கை நக்கத்தான் நக்குவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ தேன் எடுக்கும்போது கொஞ்சம் போல் அவனும் சாப்பிட்டுவான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி தான் அவங்க வந்து தேன் எடுக்கும்போது முழங்கையிலேருந்து சில சொட்டு விழுந்தது பார்த்தீங்களா, அந்த நல்லதை மட்டுமே இப்போ பேசிகிட்டு இருக்க காலகட்டத்தில் இவர் இந்த புத்தகம் எழுதியிருக்காரு. என்ன அப்படின்னா, இப்போ நம்ம புத்தகங்கள் ஏன் படிக்கிறோம் அப்படிங்கிற விஷயம் என்னென்னா, இந்த மாதிரி வரலாறு சம்மந்தமான புத்தகங்கள் படிக்கும்போது இந்த புத்தகத்தில் படிச்சுட்டு இருக்கும்போதே ஒவ்வொரு பாயிண்ட் பாயிண்ட் பாயிண்டாக படிச்சுட்டு இருக்கும். அதுலேருந்து நம்ம வேறு வேறு பாயிண்ட் போகிறதுக்கு வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அதனால் புத்தகங்கள் படிக்கணுன்றது நம்ம இன்டர்நெட்டில் வந்து நிறைய தேடி படிக்க முடியும். இப்போ வந்து AI, chat GPT அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது தேடுறது கூட நமக்கு புத்தகங்கள் இருந்தால் தான் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். புத்தகங்கள் படித்து அது மூலமாக அதில் தேடி நம்ம வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்ம விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு. இதில் அந்த 1600 அந்த காலகட்டத்தில் தான் வந்து ஈஸ்ட் இந்தியா கம்பெனி ஆரம்பிக்கிறாங்க. அதுலேருந்து 1947 வரைக்கும் நடந்த விஷயங்களை வந்து இதில் எழுதியிருக்கிறார். என்ன அப்படின்னா, இந்த புத்தகத்தை வந்து நம்ம படிக்கணும்னு ஆர்வத்தை தூண்டுற மாதிரி அந்த முதல்ல எடுத்தவொடனே வந்து 1600ல் என்ன இன்சிடென்ட், அது மாதிரி 1947 வரைக்கும் என்னென்ன விஷயங்கள் இருக்குமோ அதை சுருக்கமாக ஒரு ட்ரைலர் மாதிரி கொடுத்துட்டாங்க. ஸோ அது நம்ம படிக்கிறதுக்கு வந்து இன்னும் ஒரு ஆர்வத்தை வந்து தூண்டுற மாதிரி தான் அந்த புத்தகம் இருக்குது. இந்த புத்தகம் வந்து கிழக்கு பதிப்பகம் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க, வாங்கிக்க முடியும். ஸோ அதே மாதிரி அந்த ஹைலைட்டுன்னு சொன்னாலே 1600லேருந்து 1947 வரைக்கும் அது எல்லாமே வந்து இந்த நான் வீடியோ தொகுத்து ஒரு சின்ன வாய்ஸ் மாதிரி பண்ணி ஒரு கேப்சூல் மாதிரி பண்ணியிருக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அந்த புத்தகத்தை வந்து நம்ம படிக்கணும் அப்படின்ற ஆர்வத்தை தூண்டுற மாதிரி இருக்கும். இது பாருங்கள். கிபி 1600 பிரிட்டன் அரசவை பட்டயம் மூலம் கிழக்கிந்திய கம்பெனி உருவாக்கப்பட்டது. பிரிட்டிஷ் ஆட்சியின் கீழ் இந்தியாவை கொண்டு வருவதற்கான செயல்பாடுகளின் தொடக்க புள்ளி இதுவே. 1613-14 பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனி மசூலிப்பட்டினத்தில் தொழிற்சாலை அமைத்தது.
வில்லியம் ஹாக்கின்ஸ் தலைமையில் சூரத் நகரில் வர்த்தக நிலையமும் உருவாக்கப்பட்டது. சர் தாமஸ் ரோ முகலாய மன்னர் ஜஹாங்கீரிடம் முதலாம் ஜேம்ஸ் மன்னரின் தூதர் என்பதற்கான சான்றுகளை சமர்ப்பித்தார். 1615-18 வர்த்தகம் நடத்தவும் தொழிற்சாலைகளை நிறுவவும் ஆங்கிலேயர்களுக்கு முகலாயர்கள் அனுமதி அளித்தனர். 1700 முகலாய பேரரசர் அவுரங்கசீப் ஆட்சியின் கீழ் இருந்த இந்தியா உலக பொருளாதாரத்தில் 27% பங்கு. 1702 பிட் வைரத்தை மெட்ராஸ் ஆளுநர் தாமஸ் பிட் கையகப்படுத்தி பிறகு பிரான்ஸ் பிரதிநிதி ஆர்லியன்ஸ் பிரபுவிடம் 1,35,000 பவுண்டுக்கு விற்றார். 1739 ஆண்டு பாரசீக மன்னர் நாதிர்ஷா டெல்லியை சூறையாடி அதன் அனைத்து பொக்கிஷங்களையும் கொள்ளையடித்தார். 1751 ஆண்டு ஆங்கிலேயரும் பிரெஞ்சுக்காரர்களும் தென்னிந்தியாவை தங்கள் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர போராடிக் கொண்டிருந்த நேரத்தில் ராபர்ட் கிளைவ் இன்றைய தமிழகத்தின் ஆற்காடு பகுதியை தனது 26வது வயதில் கைப்பற்றினார். 1757 கிளைவ் தலைமையிலான பிரிட்டிஷார் நவாப் சிராஜ் உத்தவ்லாவை வென்று இந்தியாவின் செழிப்பான பகுதியாக இருந்த வங்காளத்தின் ஆட்சி பீடத்தில் அமர்ந்தனர். 1765 பலவீனமடைந்த முகலாய பேரரசர் இரண்டாம் ஷா அலாம் வங்காளம், பீகார், ஒரிசா ஆகிய இடங்களில் இருந்த தன்னுடைய வருவாய் அதிகாரிகளுடைய பதவிகளில் கிழக்கிந்திய கம்பெனி அதிகாரிகளை அமர்த்தும் அரசாணை ஒன்றை பிறப்பித்தார். 1767 முதல் ஆங்கிலோ மைசூர் போர் தொடங்கியது. அதில் கிழக்கிந்திய கம்பெனி, மராட்டியர்கள் மற்றும் ஹைதராபாத் நிஜாமின் கூட்டு படைகளை மைசூர் ஹைதர் அலி தோற்கடித்தார். 1771 ஆண்டு மராட்டியர்கள் மீண்டும் டெல்லியை கைப்பற்றினர். 1772 ராஜாராம் மோகன் ராய் பிறந்தார். பிரிட்டிஷார் கல்கத்தாவை தங்கள் தலைநகரமாக்கினர். 1773 வங்காளத்தில் ஓபியம் உற்பத்தி மற்றும் விற்பனைக்கான ஏகபோக உரிமையை பிரிட்டிஷார் பெற்றனர்.
பிரிட்டிஷ் நாடாளுமன்றத்தில் நார்த் பிரபுவின் ஒழுங்குமுறை சட்டம் நிறைவேறியது. இந்தியாவின் முதல் கவர்னர் ஜெனரலாக வாரன் ஹேஸ்டிங்ஸ் நியமனம். 1781 ஹைதர் அலியின் மகன் திப்பு சுல்தான் பிரிட்டிஷ் படைகளை முறியடித்தார். 1784 கிழக்கிந்திய கம்பெனியை பிரிட்டிஷ் நாடாளுமன்றத்தின் கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வரும் வகையில் இந்தியா சட்டத்தை பிட் நிறைவேற்றினார். நீதிபதியும் மொழியியல் வல்லுநருமான சர் வில்லியம் ஜோன்ஸ் கல்கத்தாவின் ராயல் ஏசியாட்டிக் சொசைட்டியை உருவாக்கினார். 1787-95 வங்காளத்தின் கவர்னர் ஜெனரலாக இருந்த வாரன் ஹேஸ்டிங்ஸை தவறான நடவடிக்கைகளுக்காக பிரிட்டன் நாடாளுமன்றம் பதவி நீக்கம் செய்தது. 1793 காரன்வாலிஸ் பிரபுவின் தலைமையிலான பிரிட்டிஷார் விளைநில வசூலில் நிரந்தர தீர்வு முறையை அறிமுகம் செய்தனர். 1799 திப்பு சுல்தானின் தலைநகர் ஸ்ரீரங்கப்பட்டினத்தை சூறையாடிய 5000 பிரிட்டிஷ் படைவீரர்களுக்கு எதிரான போரில் அவர் கொல்லப்பட்டார். 1803 இரண்டாம் ஆங்கிலோ மராட்டிய போர். இதில் டெல்லியை பிரிட்டிஷார் கைப்பற்றியதுடன் இந்தியாவின் பெரும்பாலான பகுதிகளை தங்கள் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தனர். 1806 வேலூர் கலகம் ஈவு இரக்கமில்லாமல் நசுக்கப்பட்டது. 1825 முதல் முறையாக மெட்ராஸிலிருந்து இந்திய தொழிலாளர்கள் பெருந்திரளாக ரீயூனியன் தீவுக்கும் மொரீசியசுக்கும் இடம்பெயர்ந்தனர். 1828 ராஜாராம் மோகன் ராய் கல்கத்தாவில் ஆதி பிரம்ம சமாஜத்தை தொடங்கினார். சமூக சமய சீர்திருத்தத்துக்கான முதல் இயக்கமாக அது இருந்தது. இஸ்லாம் மற்றும் கிறித்தவ மதங்களின் தாக்கத்தால் அவர் பல கடவுள் கொள்கை, உருவ வழிபாடு போன்றவற்றை எதிர்த்தார். 1835 மெக்காலேயின் அறிக்கை இந்தியாவில் மேற்கத்திய கல்வி முறைக்கு வழிவகுத்தது. அரசு மற்றும் நீதிமன்ற அலுவல் மொழியாக ஆங்கிலம் ஆக்கப்பட்டது. 1835 இந்தியாவிலிருந்து 19,000 ஒப்பந்த தொழிலாளர்கள் மொரீசியசுக்கு சென்றனர். 1922 வரை தொடர்ந்து தொழிலாளர்கள் அங்கு அனுப்பப்பட்டனர்.
1837 காளியை கும்பிடும் தக் கொள்ளையர்கள் பிரிட்டிஷாரால் ஒடுக்கப்பட்டனர். 1839 மத போதகர் வில்லியம் ஹோவிட் இந்தியாவில் பிரிட்டிஷ் ஆட்சியை கண்டித்தார். 1843 சிந்து மாகாணத்தை, அதாவது இன்றைய பாகிஸ்தான், பிரிட்டிஷார் கைப்பற்றினர். அத்துடன் வாரிசு நியமன உரிமை பறிப்பு கொள்கையை உருவாக்கினர். இதன்படி ஒரு பிராந்தியத்தின் அரசர் வாரிசு இல்லாமல் இறக்கும் பட்சத்தில் அந்த பிராந்தியத்தினர் புதிய அரசரை அவர்கள் விருப்பப்படி நியமித்துக் கொள்ளும் உரிமை பறிக்கப்பட்டு அந்த மாகாணம் பிரிட்டிஷார் வசம் போய் சேர்ந்துவிடும். 1853 பம்பாய் தானே இடையே முதல் ரயில் பாதை அமைக்கப்பட்டது. 1857 சிப்பாய் கலகம் என பிரிட்டிஷார் வர்ணித்த முதல் பெரிய இந்திய புரட்சி டெல்லியும் லக்னோவும் வீழ்ந்த கையோடு சில மாதங்களில் முடிவுக்கு வந்தது. 1858 இந்திய நிர்வாக அதிகாரத்தை கிழக்கிந்திய கம்பெனியிடம் இருந்து பிரிட்டிஷார் மணிமுடியின் சார்பில் எடுத்துக்கொள்வதாக விக்டோரியா மகாராணி பிரகடனம். இந்திய சிவில் சர்வீஸ் பணிகளில் இந்தியர்களுக்கும் வாய்ப்பு. 1858 இந்தியாவில் 200 மைல் நீள முதல் இருப்பு பாதை நிறைவு. 1860 தென்னாப்பிரிக்காவின் டர்பன் நகரத்தைச் சேர்ந்த SS Truro மற்றும் SS Belvedere ஆகிய கப்பல்கள் கரும்பு தோட்டங்களில் வேலை செய்வதற்காக மெட்ராஸ் மற்றும் கல்கத்தாவிலிருந்து முதல் ஒப்பந்த பணியாளர்களை சுமந்து சென்றன. 1861 ரவீந்திரநாத் தாகூர் பிறந்தார். 1863 சுவாமி விவேகானந்தர் பிறந்தார். 1866 ஒரிசா பஞ்சத்தில் குறைந்தபட்சம் 15 லட்சம் இந்தியர்கள் மரணம். 1869 இந்திய தேசியவாதியும் இந்து அரசியல் போராளியுமான மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தியின் காலம். அவர் அகிம்சை வழியிலான போராட்ட முறையை வளர்த்தெடுத்தார். அது கிறிஸ்தவ கிரேட் பிரிட்டனை இந்தியாவுக்கு சுதந்திரம் வழங்க வைத்தது. 1872 இந்தியாவில் பிரிட்டிஷ் முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தினர். 1876 விக்டோரியா மகாராணி இந்திய பேரரசியாக பிரகடனம். 1876-77 பெரும் பஞ்சத்தை வைஸ்ராய் லிட்டன் பிரபு தவறான முறையில் கையாண்டார். 1879 ஃபிஜி தீவுக்கு 498 இந்திய ஒப்பந்த கூலிகளை ஏற்றிச் சென்ற முதல் கப்பல் லியோனிடாஸ் பயணம். ஏற்கனவே பிரிட்டானிய குடியேற்றங்களுக்கு 3,40,000 இந்திய கூலிகள் கொண்டு செல்லப்பட்டிருந்தனர். 1885 நடுத்தர வர்க்க அறிஞர்கள் குழு ஒன்று இந்திய தேசிய காங்கிரஸை தோற்றுவித்தது. பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கு இந்திய உணர்வுகளை அறிவிக்கும் குரலாக தோன்றிய அந்த குழுவில் சில ஆங்கிலேயர்களும் இருந்தனர். 1889 ஜவஹர்லால் நேரு பிறந்தார். 1891 BR Ambedkar பிறந்தார். 1893 சிகாகோவில் நடைபெற்ற உலக மதங்கள் மாநாட்டில் சுவாமி விவேகானந்தர் இந்து மதம் பற்றி அற்புதமான சொற்பொழிவு நிகழ்த்தினார். தேசம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு உரையாற்றி அனைவரது கவனத்தையும் ஈர்த்து வெற்றி பெற்றார். 1896 தேசிய தலைவரும் மராட்டிய அறிஞருமான பாலகங்காதர திலகர் இந்திய தேசிய உணர்வுகளை வளர்த்தெடுக்க கணேச விசர்ஜன உற்சவம், சிவாஜி உற்சவம் ஆகிய பண்டிகைகளை முன்னெடுத்தார். பூரண சுயராஜ்யம் என முதலில் முழங்கியவர் அவரே. 1897 பிரிட்டிஷ் இந்தியாவில் மற்றொரு பஞ்சம் தலைவிரித்தாடிய போதும் விக்டோரியா மகாராணியின் வைர விழா கொண்டாடப்பட்டது. 1900 பிரிட்டனுக்கு இந்திய தேயிலை ஏற்றுமதி மதிப்பு 137 மில்லியன் பவுண்டை தொட்டது. 1901 ஹெர்பர்ட் ரிஸ்லி இந்தியாவில் முதல் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்தினார். 1903 கர்சன் பிரபுவின் மகா டெல்லி தர்பார். 1905 வங்காள பிரிவினை கடும் எதிர்ப்பை உருவாக்கியது. சுதேசி இயக்கமும் அந்நிய பொருள்கள் நிராகரிப்பும் உருவானது. இந்தியாவின் பிரதான பிரிட்டிஷ் வைஸ்ராயாக இருந்த கர்சன் பிரபு பதவி விலகினார். 1906 பிரிட்டிஷார் தூண்டுதலின் பேரில் முஸ்லிம் லீக் அரசியல் கட்சி உருவானது. 1909 மிண்டோ மார்லி சீர்திருத்தங்கள் அறிவிப்பு. 1911 டெல்லியில் இறுதி ராஜாங்க தர்பார். இந்திய தலைநகரம் கல்கத்தாவிலிருந்து டெல்லிக்கு மாறியது. வங்காள பிரிவினை ரத்து. 1913 இலக்கியத்துக்கான நோபல் பரிசை ரவீந்திரநாத் தாகூர் வென்றார். 1914 முதல் உலகப் போரில் பங்கேற்பதற்காக இந்திய படைகள் பிரான்சுக்கும் மெசபடோமியாவுக்கும் விரைந்தன. 1915 தென்னாப்பிரிக்காவில் இருந்த மகாத்மா காந்தி இந்தியா திரும்பினார். 1916 கோமகதா மாரு சம்பவம். இந்தியர்களின் குடியேற்றத்துக்கு கனடா அரசு தடை விதித்தது. காங்கிரசுக்கும் முஸ்லிம் லீக்குக்கும் இடையே லக்னோ உடன்படிக்கை. 1917 ஃபிஜி, ட்ரினிடாட் ஆகிய பிரிட்டிஷ் குடியேற்றங்களுக்கு கடைசி பேட்ச் இந்திய ஒப்பந்த தொழிலாளர்கள் கொண்டு வரப்பட்டனர். 1918 ஸ்பானிய விஷ காய்ச்சல் இந்தியாவில் 1.25 கோடி பேரையும் உலக அளவில் 2.16 கோடி பேரையும் பலிகொண்டது. 1918 முதல் உலகப்போர் முடிந்தது. 1919 ஜாலியன் வாலாபாக் படுகொலை. அமிர்தசரஸில் ஆயுதங்கள் எதுவுமின்றி கூடிய அப்பாவி மக்களின் பொதுக்கூட்டத்தில் ஜெனரல் டயர் கண்மூடித்தனமான துப்பாக்கி சூடு நடத்த கூர்கா படையினருக்கு உத்தரவிட்டார். அதில் ஏறக்குறைய 379 பேர் கொல்லப்பட்டனர். இதனால் அடக்கியாளும் பிரிட்டிஷாரிடம் இருந்து முழு சுதந்திரம் பெற்றாக வேண்டும் என்ற எண்ணம் காந்திக்கு ஏற்பட்டது. மாண்டேக் செம்ஸ்போர்டு சீர்திருத்தங்கள் அமல். ரவுலட் சட்டம் அறிமுகம். 1920 ஒத்துழையாமை, அகிம்சை ஆகிய அம்சங்கள் கொண்ட சத்தியாகிரக கொள்கையை காந்தி உருவாக்கினார். கிலாஃபத் இயக்கம் தொடங்கியது. 1922 சௌரி சௌரா கலகத்துக்கு பின் ஒத்துழையாமை இயக்கத்தை காந்தி கைவிட்டார். 1927 மற்றும் 1934 ஜூரிகளாகவும் நீதிமன்ற மாஜிஸ்ட்ரேட்டுகளாகவும் அமர இந்தியர்களுக்கு அனுமதி. 1930 ஜவஹர்லால் நேரு காங்கிரஸ் கட்சியின் தலைவரானார். லாகூரில் பூரண சுயராஜ்யம் கேட்டு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. Will Durant India வந்தார். பிரிட்டிஷ் ஆட்சியின் அவலங்களை பார்த்து அதிர்ச்சி அடைந்தார். மகாத்மா காந்தியின் உப்பு சத்தியாகிரக யாத்திரை.
1935 இந்திய அரசாங்க சட்டம். 1937 11 இடங்களில் மாகாண தேர்தல்கள், 8 இடங்களில் காங்கிரஸ் வெற்றி. 1939ஆம் ஆண்டு இரண்டாம் உலகப்போர் ஆரம்பம். இந்தியா போரில் இறங்குவதாக அறிவிப்பதற்கு முன் வைஸ்ராய் தங்களிடம் கலந்து ஆலோசிக்காததை எதிர்த்து காங்கிரஸ் அமைச்சரவை ராஜினாமா. 1940 பாகிஸ்தானை தோற்றுவிக்க அழைப்பு விடுத்து முஸ்லிம் லீக்கின் லாகூர் தீர்மானம். 1942 கிரிப்ஸ் மிஷன், வெள்ளையனே வெளியேறு இயக்கம். காங்கிரஸ் தலைவர்கள் சிறையில் அடைப்பு. பிரிட்டிஷாருடன் போரிடுவதற்காக சுபாஷ் சந்திரபோஸ் இந்திய தேசிய இராணுவத்தை உருவாக்கினார். 1945 காங்கிரஸ் தலைவர்கள் விடுதலை. வேவல் பிரபு தலைமையில் சிம்லா மாநாடு. 1946 இந்திய கடற்படையின் கலகம். நாடு தழுவிய அளவில் தேர்தல்கள். பெரும்பாலான முஸ்லிம் தொகுதிகளில் முஸ்லிம் லீக் வென்றது. கேபினட் மிஷன். ஜவஹர்லால் நேரு இடைக்கால அரசை உருவாக்குதல். நேரடி நடவடிக்கை நாளுக்கு ஜின்னா அழைப்பு. கல்கத்தாவில் வன்முறை வெடித்தது. 1947 ஆகஸ்ட் 15ஆம் நாளில் இந்தியா சுதந்திரம் அடைந்தது. பெருவாரி மக்கள் இடப்பெயர்ச்சி மற்றும் கொத்து கொத்தான கொலைகளுக்கு மத்தியில் தேச பிரிவினை. பிரிட்டிஷார் வெளியேறுதல்.